தோன்றியதோர் பொன்னுவெள்ளி கைலாச பர்வதத்திலே இத்தியாதி பேர்கள் கொலுவிருக்க ஈரேழு 14 உலகங்களை படைத்து ஆண்டவனாகிய சிவபெருமான் இன்னும் 3 உலகங்களையும் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கர்ப்பக்குள் இருக்கக்கூடிய சிசு வரைக்கும் பகவான் படைத்து படைத்துவிட்டு ஜீவன்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளந்து வருகிறார்.
சரி, கைலாசகிரி என்னும் பர்வதத்திலே கொலுவிருக்க படைத்தாண்டவன் சரி திரிலோகங்களை படைத்தார். தேரை முதல் முட்டைக்கில குஞ்சு வரைக்கும் சரி மா நம்ம அரணாரான சிவபெருமா படி எப்படி அளந்து வருகிறார்?
எப்படி படியளந்து வருகிறார் தெரியுமா? நாளி நல்ல தின எடுத்து நாடு எங்கும் படி அளம்
நாடு நல்ல தினை எடுத்து நாடு எங்கோ படி அளந்தா
உரிய நல்ல தின
எடுத்து
இப்போ அகிலம் நல்லா
அகிலம் நல்லா
நாளை.